கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். எனக்கு அருமையானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் பயந்து நடக்கும் பொழுது அந்த பயமானது நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சகல செய்கைகளிலும் நமக்கு நம்பிக்கையை உண்டு பண்ணுகிறது. அந்த நம்பிக்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொன்னால், அது அசையாத உறுதியான நிலையான திட நம்பிக்கையாக காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது அந்த பயமானது நம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலமாக, பாதுகாப்பாக, தேவ பாதுகாப்பாக, தேவனுடைய அடைக்கலமாக மாறுகிறது. எனவே நாம் தேவனுக்கு பயந்து நடந்து திட நம்பிக்கை உடையவர்களாக காணப்பட்டு நம்முடைய பிள்ளைகள் அவராலே பாதுகாக்கப்படும்படியாக, அவருடைய அடைக்கலத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் காணப்படுவோம். இந்த வார்த்தையின் அடிப்படையில நாம் செபிக்கலாம். தகப்பனே, அப்பா, உமக்கு பயந்து நடக்கும் பொழுது எங்களுக்கு திட நம்பிக்கை உண்டாகிறது. அதற்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் அடைக்கலமாய் இருந்து அவர்களை பாதுகாக்கிறீர். அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரித்து நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெபத்தை, வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உமக்கு பயப்படுவார்களாக. அதன் நிமித்தம் அவர்கள் திட நம்பிக்கையை பெற்றுக் கொள்வார்களாக. உமக்கு பயப்படுகிறதினாலே அவர்களுடைய சந்ததிகளுக்கு, அவர்களுடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய அடைக்கலம் கிடைப்பதாக. கர்த்தர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.